Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த Aanmeegam Plus நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
21/10/2025 செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 4ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் அமாவாசை, கேதார கௌரி விரதம், உலக அயோடின் குறைபாடு தினம். நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். துலாம் லக்னம், இருப்பு 4 நாழிகை 30 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடத்திற்கு. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 5:48 மணி வரை அமாவாசை, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு 11:34 மணி வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி. கரணம் நாமயோகம் இன்று அதிகாலை 3:29 மணி வரை வைத்திருதி, அதன் பின்பு விஷ்கம்பம். கரணம் இன்று அதிகாலை 5 மணி வரை சத்துஷ்பாதம், அதன் பின்பு மாலை 5:48 மணி வரை நாகவம், அதன் பின்பு கிம்ஸ்துக்கினம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று இரவு 11:34 மணி வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, மங்களமான ஒரு நாள். அதே சமயம் அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன ஒவ்வொரு நாளும் வருது, ஒவ்வொரு கிழமையிலையும் இந்த அமாவாசை வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த தடவை செவ்வாய்க்கிழமை வர்றது ரொம்ப விசேஷம். கேதார கௌரி விரதம் வேற. பார்வதியே வந்து சிவபெருமானை நோக்கி ஒரு விரதம் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதனால இந்த கேதார கௌரி விரதத்தில் எல்லாருமே விரதம் அனுஷ்டிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி விரதம் இருக்கிறதுனால இந்த உங்களோட வீட்டில் சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உங்கள் மனசில் இருக்கிற குறைகள்லாம் அகன்று ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகன் கோயிலுக்கு போயிட்டு வள்ளிதேவசனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்து கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து செவ்வரளி மாலை கொண்டு வழிபட கண்டிப்பாக உங்களது துயரங்கள் விலகி ஓடும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள பிராத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானை வணங்க சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்னைக்கு அமாவாசை, கண்டிப்பாக தகப்பனார் இல்லாதவர்கள், அதாவது தந்தையார் இல்லாதவர்கள் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் கண்டிப்பாக தந்தையார் இல்லாதவர்கள் தர்ப்பணம் எள்ளும் ஜலமும் பித்ருக்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். சரி, தந்தையார் இருக்கிறவா என்ன பண்ணுறதுன்னு கேட்கலாம். தந்தையார் இருக்கிறவா மறைந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். மறைந்த முன்னோர்கள் தாத்தா பாட்டி யாராவது இல்லை அப்படின்னா அவங்கள மனமுருகி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான ஒரு நாள், சந்தோஷமான ஒரு நாள். களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் அற்புதமாக பெறலாம். தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு சூழ்நிலை நிலவுவதால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அரவணைப்பாக வந்து சேரும். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய அன்பர்களுக்கு நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பகிரண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் 1000 இருந்தாலும் அற்புதமாக சமாளித்து முன்னேறுவீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய அன்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.
எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப அற்புதமான நாள். 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக உலா வருவதால் எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். அதுவும் செவ்வாயோடு சேர்ந்து வர்றதுனால அற்புதமான ஒரு குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் நுணுக்கமாக செயல்படுவதால் தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கோங்க. அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு ஒரு 11 தடவை அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்கோ. சரியா? எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான ஒரு நாள். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடம் கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால், அதுவும் செவ்வாய் பகவானுடன் உலா வருவதால் பூமி யோகம் உண்டாகும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய திட்டம் வெற்றியடையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். அதேபோல் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் பெறலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள் கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள். அதேமாரி இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய திருநாள். இன்னைக்கு சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் செவ்வாய் பகவானோடு இணைந்து அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போறார், தைரியத்தை கொடுக்க போறார். இன்னைக்கு உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் அதிரடியான ஒரு முன்னேற்றத்தை காணும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் மூலம் நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வேப்பலை கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 9.
எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி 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 அற்புதமான ஒரு நாள். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் செவ்வாய் பகவானோடு இணைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இன்னைக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படுவதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் விரும்பிய சலுகைகளை பெறலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். நண்பர்களின் ஆதரவு அதிகமாக கிட்டும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பார். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், ஆனால் அலைச்சல் இருக்கலாம். ஏன்னா உங்கள் ராசியில் ஜென்ம ராசியில் சந்திர பகவான் செவ்வாய் பகவானோட இணைஞ்சு சஞ்சாரம் பண்ணுறார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சில வீண் அலைச்சல்களை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளாம் மேடை பேச்சுக்களில் கப்சிப் அமைதியாக செயல்படணும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில முயற்சிகள் காலதாமதம் ஆகும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. எனது அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? செலவு தான் இன்னைக்கு கண்டிப்பாக. அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் செவ்வாய் பகவானோட இணைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ செலவுகளை நீங்கள் அனாயசமாக எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ வாய்ப்புகள் கூடி வரும். உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அபிவிருத்தி செய்யும் எண்ணம் மேலோங்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சிறுதூர பயணங்களின் மூலம் வாழ்க்கையில் பிரகாசமான ஒளி தோன்றக்கூடும். இன்னைக்கு விருச்சிகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுதோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 8.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாள். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். சூப்பரான ஒரு நாள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷ வானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது உங்கள் பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 6. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் செவ்வாய் பகவானிலிருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதி அற்புதமாக பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதாவது பரபரப்பாக இருக்கிற மாதிரி, அதனால் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத கவனமாக இருக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் போயிடுறதுனால கொஞ்சம் சந்தோஷம் வந்துடும். அதனால் பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால, அதுவும் செவ்வாயோடு சேர்ந்துருக்கிறதுனால இன்றைக்கி தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். தொழில் வியாபாரம் நிதானமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த வீண் பயம் விலகும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அவாடாங்கிற மாதிரி இருக்கும், ஒரு நிம்மதியான பெருமூச்சு கிடைக்கும். அதேமாரி கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேருவதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.
எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே மனசில் ஒரு சஞ்சலம், வீண் பயம், என்னவோ நடக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழப்பம் இருக்கும். அதனால் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அது முக்கியமாக வாகன பயணங்கள், வண்டி எடுக்கும்போதே கரெக்டாக நீங்கள் இந்த ஹெல்மெட்டு எல்லாம், பின்னாடி யாராவது உட்காடுறாங்களா அவளுக்கு ஹெல்மெட்டு எல்லாம் எடுத்துக்கணும். பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்தபடியாக முக்கியமாக பர்ஸில் பணம் இருக்கா பார்த்துக்கணும். இல்லை கார்டாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தபடியாக எல்லா பேப்பர்ஸும் எடுத்துட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் என்ன விஷயத்துக்காக போகிறீங்களோ அந்த விஷயத்துக்குண்டான ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. சரியா? அதேமாரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனக்குழப்பம் ஏற்படும் நாளாக இருப்பதால் எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வீண் டென்ஷன் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு அப்படி எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.